Hi friends, welcome to Enga Veettu samayal. நாளைக்கு என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிச்சு வச்சிட்டிங்களா? நம்ம லேடிஸ் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரிய தலைவலி நாளைக்கு என்ன குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறது தான். இந்த வீடியோவில் 7 நாளைக்கு 7 குழம்பு என்னென்ன வைக்கலாம் அப்படின்னு நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் 6 வெஜிடேரியன் டிஷ்ஷஸும் ஒரு நான்வெஜ்ஜும் இருக்குது. இந்த குழம்பு எல்லாமே பெரும்பாலும் டிஃபனுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி செஞ்சுருக்கேன். ஸோ ஒர்க்கிங் லேடிஸாக இருந்தீங்கன்னாக்கா மார்னிங் ஒரு குழம்பு வச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு காலை டிஃபனுக்கும் லஞ்சுக்கும் இதுவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே பெரும்பாலும் ஹெல்த்தியான ரெசிபிஸாக நான் சூஸ் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மண்டே keera kozhambu. ஏன்னா சண்டே நம்ம மார்க்கெட் போய் கீரைலாம் வாங்கியிருப்போம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக மண்டே செஞ்சிடலாம். குக்கரில் தண்ணி விட்டுருக்கேன். ஒரு அரை வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கையளவு பாசிப்பருப்பை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இது கூட 4 பல் மிளகு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். இது வாசனைக்காக. இது எல்லாமே நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு கட்டு சிறுகீரை எடுத்திருக்கேன். அந்த சிறுகீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். போட்ட உடனே நம்ம சிறுகீரை வந்து நல்லா சுருங்க ஆரம்பிச்சிரும். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இப்படி அமுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி லேசாக மேலே இருக்கணும். அதுதான் உங்களுக்கு கரெக்டான அளவு. அதிகமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கிரேவி ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ இந்த குக்கரை நான் வந்து மூடிட்டு 2 விசில் விட்டுடுறேன். 2 விசிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை நல்லா வெந்திருக்கு பாருங்க. தண்ணி கரெக்டான அளவு இருக்குது. இப்போ இதை நீங்கள் மிக்சியில் போட்டும் அடிச்சிக்கலாம், இல்லாட்டி சட்டியில் வச்சும் கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவு திக்கில் இருக்குது. நான் இப்போ வந்து ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் வெங்காய வடகம் கொஞ்சமாக போட்டு தாளிச்சிக்கிறேன். இது இல்லாட்டி நீங்கள் கடுகு கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காய வடகம் பொரிச்சதுக்கப்புறமா ஒரு 4 பல் பூண்டை புடிசா நறுக்கி போட்டுக்கிறேன். இந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டு தாளித்து நம்ம வந்து இந்த கீரையோடு ஆட் பண்ணிக்கலாம். கடைசியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கீரையில் எப்பயுமே கடைசியில் உப்பு சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி கீரை வந்து மரத்து போயிடும். நம்மளோட keera kozhambu ரெடி ஆயிடுச்சு. இது கூட கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு பொரியல் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து செவ்வாய்க்கிழமை யூஸ்வலாகவே பருப்பு போட்டு தான் குழம்பு வைப்போம். அதுக்காக நான் வந்து முருங்கைக்காய் sambar செய்ய போகிறேன். முருங்கைக்காய் sambar செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து அரை வெங்காயம், 2 தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, கொஞ்சமாக சீரகம், மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து விளக்கெண்ணெய், இது எல்லாத்தையும் சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதை ஒரு 4 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ 4 விசில் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த இருக்கும். இப்போ இதை நல்லா கடைஞ்சி விட்டுடலாம். கடைஞ்சிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. இந்த பருப்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா இது கூட sambar பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 ஸ்பூன் sambar பொடி சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நமக்கு sambar எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயும் இது கூட சேர்த்துடலாம். முருங்கைக்காய் சேர்த்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வெந்துச்சுன்னா போதும். ரொம்ப வெந்ததுனாக்கா முருங்கைக்காய் வந்து உடஞ்சி போகும். இப்போ வந்து முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிச்சு விட்டுடலாம். ஒரு கடாய் காய வச்சுருக்கேன். இதில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பு அண்ட் முருங்கைக்காய் கலவையை இது கூட சேர்த்துடலாம். நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கொடுத்து அனுப்புறீங்கன்னாக்கா கண்டிப்பாக இது கூட கொஞ்சமாக புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து கெட்டு போகாமல் இருக்கும். கடைசியில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்கிடுங்க. உங்களுக்கு கம கமன் முருங்கைக்காய் sambar சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த முருங்கைக்காய் sambar கூட இது கூட காரமான வெஜிடபிள் ஃப்ரைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்து புதன்கிழமை சீரக குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேன் காய வச்சுருக்கேன். இதில் 1.5 ஸ்பூன் போல் சீரகம் போட்டிருக்கேன். சீரகம் போட்டு நல்லா வறுபடணும். நல்லா பொரிஞ்சு கலர் மாறிடணும். இது பாருங்கள், இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு கப்புக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கிறேன். சீரக குழம்பு நல்லெண்ணெய் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக வெங்காய வடகம் போட்டு தாளிச்சிடலாம். அது கூடவே துவரம்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த சீரக குழம்புக்கு துவரம்பருப்பு போட்டு தாளிச்சாதான் ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வறுத்து வச்ச சீரகத்தை நுணுக்கி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட வந்து கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட தக்காளி 2 தக்காளி வந்து பொடுசாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி வெந்துடணும். இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதோட ரெசிபி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது இல்லாட்டி நீங்கள் வந்து 2 ஸ்பூன் சிகப்பு மிளகாய், 1 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ மசாலா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். கூடவே உங்களுக்கு குழம்பு எந்த அளவு தேவையோ அந்த அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பித்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா இது சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கனாக்கா இந்த மாதிரி நல்லா சுண்டி உங்களுக்கு மேலே எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற சீரகத்தை போட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட சீரக குழம்பு கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவுனீங்கனாக்கா சீரக குழம்பு ரெடி. இது கூட பாயில் பண்ண எக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வத்தல், வடகம் இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பளம் இது எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை pachcha payaru kozhambu. இன்றைக்கி pachcha payaru kozhambu இன்னும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக நான் வந்து இதை முளைக்க கட்டியிருக்கேன். பாருங்கள், குட்டி குட்டியாக முளைச்சிருக்கு. இந்த பச்சை பயிர் வந்து 200 கிராம் அளவு பச்சை பயிரை ஊற வச்சு முளை கட்டி வச்சுருந்தேன். அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன குழந்தைங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 பெரிய தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு 5-6 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லாட்டி நீங்கள் ஒரு அரை பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இது கூட தேவையான அளவு தண்ணி விட்டு 3 விசில் விட்டிங்கனாக்கா நல்லா உங்களுக்கு மசிய வெந்துடும். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்காக ஒரு பேன் காய வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூட காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அதை இது கூட சேர்த்துடலாம். இது கூட வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா இது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கிரேவி வந்து முளை கட்டினது மட்டும் இல்லாமல் சாதாரண பச்சை பயிரில் கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. இப்போ கிரேவி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது கூட உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், அப்புறம் வந்து கத்திரிக்காய் பொரியல், இது எல்லாமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வத்தல் அப்பளம் கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிளகாய் கிள்ளின sambar, killapotta sambarனு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு பேன் காய வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். கொஞ்சமாக சீரகமும் போட்டுக்கலாம்.
சீரகம் பொரிச்சதுக்கப்புறமா ஒரு 4-5 வரமிளகாய், அப்புறம் 2 பச்சை மிளகாய் போட்டுட்டு பொடுசாக நறுக்குனா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதான் இந்த கிரேவிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கும் போது கொஞ்சமாக இஞ்சியை வந்து பொடுசாக நறுக்கி போட்டுக்கலாம். இது கூட வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நான் இந்த வெங்காயம் வதங்கும் போதே பருப்பும் வேக வச்சுருந்தேன். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு பருப்பு, மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து விளக்கெண்ணெய் விட்டு நான் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் இன்றைக்கி. கொஞ்சமாக வந்து தக்காளி 2லேருந்து 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வேக வச்சு வச்சுருந்த பருப்பு அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கலந்து விட்டுடலாம். கிள்ளி போட்ட sambar எப்பயுமே கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் லிக்விடாக செஞ்சுக்கோங்க. உங்கள் கிரேவி எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. இதில் நம்ம மிளகாய் தூள் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. வெறுமனே அந்த மிளகாயோட காரம் மட்டும்தான். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளியை தண்ணியில் கரைச்சி அதையும் இது கூட சேர்த்திங்கனாக்கா நம்மளோட killapotta sambar ரெடி ஆயிரும். இது லேசாக ஒரு கொதி வரட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் கருவேப்பிலை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட killapotta sambar ரெடியாக இருக்குது. இது ரொம்ப லைட்டான காரம் இருக்கிறதுனால இது கூட வந்து சிக்கன் பக்கோடா, அதுக்கப்புறம் வந்து ஸ்லைஸ் பண்ணி இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ண உருளைக்கிழங்கு வறுவல், இது எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அடுத்ததாக சனிக்கிழமை அன்றைக்கி வந்து நான் kurma kozhambu சூஸ் பண்ணியிருக்கேன். kurma kozhambu செய்யறதுக்காக ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காய்ச்சதுக்கு அப்புறமா இது கூட சோம்பு பொடி சேர்த்துக்கலாம். சோம்பு பொடி பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக நறுக்கியிருக்கேன். அதுவும் 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். குருமா குழம்புக்கு நிறைய மசாலா பவுடராக சேர்க்காம பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட 2 பழுத்த தக்காளியை கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கி முடிச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம மசாலா ஐட்டம்ஸ் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் குழம்பு மிளகாய் தூள் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், இது சேர்த்துக்கிறேன்.
இதுக்கப்புறமா கரம் மசாலா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி கொஞ்சம், இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். மசாலா நல்லா வேகட்டும். மசாலா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம காய்கறிகள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன காய்கறி விருப்பமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நூக்குள் எடுத்திருக்கேன். நூக்குள் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, டபுள் பீன்ஸ், அதுக்கப்புறம் ராஜ்மா, இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு கலந்துடலாம். காய் கொஞ்சம் வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். காய் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ வந்து இது கூட நம்ம தண்ணி எவ்வளோ கிரேவிக்கு தேவையோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்பும் சேர்த்துக்கலாம் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இதை நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் காய் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய், கொஞ்சமாக உடச்ச கடலை, அப்புறம் வந்து முந்திரி, சோம்பு, இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த தேங்காய் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துட்டேன். காயும் நல்லா வெந்துருச்சு. இந்த தேங்காய் அரைச்சி விழுத இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விடாதீங்க. நம்மளோட kurma kozhambu ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியில் கொத்தமல்லி தழை தூவி நம்ம வந்து இறக்கிடலாம். கம்ம கம்மன்னு kurma kozhambu ரெடி ஆயிடுச்சு. இந்த kurma kozhambu வந்து இது கூட சைட் டிஷ்ஷாக வந்து நீங்கள் ஸ்பைசியான இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சிக்கன் பக்கோடா இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியில் சண்டே அன்னைக்கு நான் வந்து Naattu kozhi kozhambu சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நான் ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன் என்னோடய சேனலில். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து 1 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். இதை க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது கூட மஞ்சள் பொடி, அப்புறம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டிங்கனாக்கா நல்லா வெந்துடும். இது வேகட்டும். நம்ம இன்னொரு பக்கம் மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கோழிக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சூடு குறைக்கும். இப்போ எண்ணெய் காய்ச்சதுக்கு அப்புறம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காய்ச்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் வந்து 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா சேர்த்துட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் நல்லா பிரிஞ்சு இதெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வரணும். அந்த அளவு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அது கூட தக்காளி இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த பக்கம் சிக்கன் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. பாருங்க எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ சிக்கன் மசாலா செய்கிறதுக்காக 2 ஸ்பூன் தனியா, மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் சோம்பு, இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதான் நம்ம இந்த ரெசிபியில் யூஸ் பண்ணுற சிக்கன் மசாலா. எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு தாளிச்சிட்டு அது கூட பட்டை இலை போட்டு தாளிச்சிட்டு வரமிளகாயும் போட்டுக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுது அதை இது கூட சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம்லாம் வதக்கணும் இல்லையா, அது சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இது வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த சிக்கன் மசாலா வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணது இதை இது கூட சேர்த்துடலாம். பாருங்க இந்த அளவு பவுடராக இருக்கணும். இது வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் வரும். இது ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருந்த நாட்டுக்கோழி இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா இது கூட குழம்பு மிளகாய் தூள் 3லேருந்து 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கேற்ற அளவு தண்ணி விட்டுக்கலாம். இந்த கிரேவி நல்லா திக்காக வில்லேஜ் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். இப்போ கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. திக்காக இருக்குது பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த கிரேவி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரைஸ் டிஃபன் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். கடைசியில் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் பெப்பர் தூவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த 7 ரெசிபிஸும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது பார்ட் 1 தான். கண்டிப்பாக பார்ட் 2 உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த 7 டிஷ்ஷஸில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you. Next time வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.